ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம், தாய் தந்தையினுடைய அன்பு பற்றி எப்படி இருக்குமோ ஒரு ஐபிஎஸ் மேடம் என்ன சொன்னாங்க தெரியுமா? கேளுங்கள். பஞ்ச பாண்டவர்கள் காட்டுக்கு போன சமயத்திலே நகுலன் சகதேவன் அந்த காட்டில் போய்கொண்டே இருக்கும்போது ஒரு இடத்திலே ஒரு குதிரையை பார்த்தனர். அந்த குதிரை அவ்வளோ அழகாக இருக்கிறது. அவர்கள் அவங்க சின்ன வயதிலிருந்து இதுவரையில் பார்க்கவே இல்லையாம். அதை எப்படியாவது கண்டிப்பாக நம்ம கூட விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள். அவ்வளவு மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஹார்ஸ். உடனே அது இருக்கும் இடத்துக்கு சென்றனர். அங்கே அதனுடைய முதலாளியான ஒருவன் ஷார்ட் நேச்சர், அவ்வளோ அழகும் இல்லை. யாராவது பார்த்தா கூட he is not economically rich also, very very simple man. So அவர் சொன்னாராம், இந்த குதிரையை நீங்கள் பிடித்துட்டு போகக்கூடாதுன்னு. உடனே இவங்க, நாங்கள் யார் தெரியுமா, பஞ்ச பாண்டவர்கள் இரண்டு பேர் நாங்கள் என்று சொன்னாங்களாம். ஆனாலும் உங்களுக்கு அது வேண்டுமென்றால் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லி அப்புறம் விட்டுக்கிட்டு போங்கன்னு சொன்னாராம். ஆ, கேள்வி என்ன இருக்கு கேளுங்கள், எங்களுக்கு நிறைய ஞானம் இருக்கிறது என்று சொன்னாராம். அவர் நிறைய கேள்விகள் கேட்டாராம். அதெல்லாம் இப்போ ரெலவென்ஸ் இல்லை. இந்த நேரத்துக்கு ஏற்ற ரெலவென்ஸ் ஆன ஒரே கேள்வி அவர் சொன்னாராம். ஒரு பெரிய ஏரி இருக்கிறது, அந்த ஏரி சுற்றிலும் ஐந்தாறு சின்ன சின்ன குளங்கள் இருக்கிறது. One big lake and small ponds இருக்குன்னு சொன்னாராம். அந்த ஏரியிலிருந்து தண்ணி எடுத்து அந்த ஐந்தாறு குளங்களை நிரப்பலாம். ஆனால் அந்த ஐந்தாறு குளங்களிலிருந்து நீர் எடுத்தால் இந்த ஏரியை நிரப்ப முடியாது என்று. எதற்காக என்பது அவருடைய கேள்வி. எதுக்காகன்னா, these people try to say something, அது பெருசாக இருக்கு, தண்ணியெல்லாம் வத்தி போகும், அங்கே சாயில் சரியில்லை என்று அவங்களுக்கு தெரிந்த வரையில் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அந்த பதிலெல்லாம் தப்பு, கரெக்ட் இல்லை என்று சொல்லி குதிரையை தர முடியாதுன்னு சொல்லிட்டான். ஆனால் அவர்களுக்கு விட்டு போறதுக்கும் மனம் வரவில்லை. நேரம் ஆகிவிட்டது. பஞ்ச பாண்டவர்கள் இவங்களுக்கு பெரியவர் அர்ஜுனர், அவரும் வந்தார். இவங்க நினைச்சாங்க, அர்ஜுனன் என்றால் சவ்யசாச்சி, he is know everything, most knowledgeable man, கண்டிப்பாக பதில் சொல்லிடுவான் என்று நினைத்தார். அதே கேள்வி மறுபடியும் அந்த நபர் நபர் கேட்டார். அர்ஜுனரும் சொன்ன பதில்கள் அவருக்கு கரெக்ட் இல்லை என்று சொன்னார். அவருடைய பெரியவர் பீமர் வந்தார். அவரை பார்த்தவுடன் இவங்க பதில் சொல்லலைன்னா கூட நாலு சாத்து சாத்திட்டு விட்டுட்டு போயிடலாம் என்று நினைத்தனர். பட் ஹவெவர் not possible. அதுக்கப்புறம் பெரியவர் தர்மராஜன் வந்தார். அவரும் ஆன்சர் செய்ய முடியவில்லை. அந்த மேடம் சொல்லும்போது நானும் கண்டிப்பாக சொல்வார் என்று தான் நினைத்தேன். ஆனால் நானும் ஷாக் ஆகிவிட்டேன். அவர்களுடன் அந்த குதிரை ஓனரும் ஷாக் ஆகிவிட்டார். எதற்காகன்னா, ஈவன் தர்மராஜன் கூட ஆன்சர் செய்ய முடியலையேன்னு. அந்த ஆன்சர் என்னவென்றால், அந்த ஆன்சர் கேட்ட பிறகு கண்ணில் நீர் வந்தது. பதில் என்ன என்றால், அந்த பெரிய ஏரித்தான் நம்ம தாய் தந்தை அன்பு, அரவணைப்பு, அபிமானம், நம்ம மேலே வைத்திருக்கும் நம்பிக்கை, நாம் உயர வேண்டும் என்ற அவங்க காட்டும் காதல், அதுதான் அந்த ஏரியில் இருக்கும் தண்ணீர். அந்த பக்கத்திலே இருக்கும் குளங்களை தான் நாம் நாம் எல்லாம் நாம் எவ்வளவு கட்டுப்பட்டாலும் அவங்க அன்புக்கு ஈடுகட்ட இயலாது. அந்த குளங்களில் எவ்வளவு தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணி பூராவும் சேர்ந்தாலும் அந்த ஏரியை நிரப்ப முடியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த பகவத் ஸ்வரூபங்கள் நம்ம தாயும் தந்தையும். எல்லோரும் அவர்களுக்கு சிரசாபி வந்தனம் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம் என்று சொன்னாங்க அந்த மேடம்.